10th பப்ளிக்ல ரிப்பீட்டடாக கேட்குற இந்த உருளை கொஷின் வச்சு பார்க்கலாம். ஸோ இந்த உருளையை வச்சு கண்டிப்பாக நமக்கு ஒரு 5 மார்க் வந்துடும். ஒரு உருளையின் ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம் 5:7 ஆகும். அதன் வலைப்பரப்பு 5500 சதுர சென்டிமீட்டர் எனில் உருளையின் ஆரம் மற்றும் உயரம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எந்த கொஷின் கேட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த ஃபார்முலா படிச்சுக்கோங்க. முக்கியமாக ரிப்பீட்டடாக கேட்குறது உருளையும் கூம்பும் தான். ஸோ மறக்காமல் அதோட ஃபார்முலா படிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபார்முலா ஸ்டெப் மார்க்கே நமக்கு கிடைக்கும். உருளையோட வலைப்பரப்பு வந்து 2 pi r h. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உருளை அப்படின்றது இந்த ஷேப்ல இருக்குமா, இதுக்கு வந்து ஒரு ஹைட் இருக்கும். இந்த உருளையோட கீழே அடிமட்டம் வந்து நமக்கு எப்பவுமே எப்படி இருக்கும்னா சர்க்கிள்ல இருக்குமா. ஸோ சர்க்கிளுக்கு வந்து நமக்கு என்ன தெரியும், பையார் தெரியுமா. இங்கே ரெண்டு சர்க்கிள் மாதிரி இருக்கிறனால 2 pi r h. So உருளையோட வலைப்பரப்பு 2 pi r h அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆரம் அப்படின்றது நமக்கு ஆரம் உயரங்களோட விகிதம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5:7ன்னு கொடுத்துருக்காங்க. அதோட வலைப்பரப்பு அப்படின்றது நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 5500 சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரேஷியோவில் இஸ்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது எடுக்கும்போது நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஆரம் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும், ஆர் அப்படின்னு தெரியுமா. ஆர் அப்படின்றது 5x. இது ஏதோ ஒரு எக்ஸ் அப்படின்ற நம்பரால மல்டிப்ளை ஆயிருக்கும் நமக்கு தெரியணும். ஹைட் அப்படின்றது என்ன அப்படின்னா 7x. So இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்க, கண்டிப்பாக ஸ்டெப் மார்க் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்னன்னா நமக்கு வந்து வலைப்பரப்பு அப்படின்றது நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5500 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ அப்போ வலைப்பரப்பு அப்படின்னா நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும், 2 pi r h. அப்போ 2 pi r ஹச்சோட மொத்த மதிப்பு வந்து 5500 அப்படின்றது நமக்கு ஞாபகம் இருக்கணும். ஸோ இப்போ இந்த பை அப்படின்றதோட வேல்யூ எப்பவுமே நமக்கு நல்லா தெரியணும். பை அப்படின்னா 22/7 அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணலாமா, அதாவது 2 pi r h is equal to 5500 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2 இன்ட்டு பையோட வேல்யூ 22/7, ஆரோட வேல்யூ அப்படின்றது என்ன அப்படின்னா 5x, 5 into X. So இந்த மாதிரி எக்ஸ் போடும்போது கரெக்டாக போடுங்க. எக்ஸ் போடுறீங்களா இன்ட்டு போடுறீங்களா அப்படின்னு கரெக்டாக தெரியணும். எக்ஸ் எல்லாம் கரெக்டாக நீட்டாக போடுங்க, மல்டிப்ளிகேஷனும் கரெக்டாக போடுங்க. So into 7x equal to 5500. So இப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஒரு 7, இங்கே ஒரு 7 கேன்சல் ஆயிடும். இங்கே 5ஆல் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஓரஞ்சு 5 ஒரு 5, இங்கே 5ல் ஓரஞ்சு இருக்குது, மிச்சம் 2 0 அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்து இப்போ இங்கே 22 இருக்குது, இங்கே 1100 இருக்குது. ஸோ இது ரெண்டுமே 11வது டேபிள் அடியாகும். அப்படி இல்லைனா ரெண்டாவது டேபிள் அடிக்குன்னா அடிக்கலாம். ஸோ 11வது டேபிள் அடிக்கிறேன். 2 11 22, ஓர் 11 11, மிச்சம் 2 0 என்ன பண்ணிக்கோங்க அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் கேன்சல் பண்ணால் ஓ 2 2 50, ஓ 2 2 25. ஸோ அப்போ நமக்கு வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே வந்து நல்லா பார்த்துக்கோங்க, இங்கே வந்து எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது. அப்போது நம்மகிட்ட என்ன இருக்குன்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்ன அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ்க்கு பவர் வந்து என்ன ஆகுனா ஸ்கொயர் வரும். ஸோ 25. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா இந்த ஸ்கொயர் இருக்கு இல்லையா, இந்த சைட் போகும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா பவரில் 1/2ன்னு மாறிடும். அப்போ ரூட் எடுக்கணும். அப்போ x is equal to root 25 அப்படின்னா இதை 5 × 5 நம்ம எழுதிக்கலாமா? ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா 5 அப்படின்றது நமக்கு எக்ஸோட வேல்யூ. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஆரம் உயரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம் உயரம் அப்படின்றதோட ரேஷியோ நமக்கு 5:7ன்னு தெரியும். ஸோ நமக்கு இதோட மதிப்பு நம்ம எடுக்கும்போது ஆரம் அப்படின்றது நம்ம எப்படி எடுப்போம் அப்படின்னா 5x எடுப்போமா? எக்ஸோட மதிப்பு 5, இந்த 5 × 5 25. உயரம் அப்படின்றது நமக்கு 7x, 7 × 5 35. ஆன்சர் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஆரம் உயரத்துக்குரிய அலகு போடணும். ஸோ அப்படி போடல அப்படின்னா அதுக்கு மார்க் வச்சுருவாங்க. 25 சென்டிமீட்டர் 35 சென்டிமீட்டர் அப்படின்றது ஆன்சர்.